الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة: صدقة جارية، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவில் வக்ஃப் ஒரு விளக்கம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சில நாட்களாக இந்திய திருநாட்டில் மக்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக மீடியாக்களிலே பேசப்படுகின்ற ஒரு செய்தி, ஒரு விஷயம் அநேகமாக நாம் எல்லாம் அறிந்த விஷயம். அதாவது பாராளுமன்றத்தில் மத்திய அரசு ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது. என்ன மசோதா? வக்ஃபு சட்ட திருத்த மசோதா.
மத்திய அரசு வக்ஃபு சட்ட திருத்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தபோது எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்த்த காரணத்தினால் அந்த மசோதாவை நிறைவேற்றப்படவில்லை. எனவே மத்திய அரசு பாராளுமன்ற கூட்டுக்குழுவை ஒன்று அமைத்து அந்த கூட்டுக்குழுவிடத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றது. அந்த கூட்டுக்குழு அவர்கள் பரிசீலனை செய்து ஆய்வு செய்து அவர்கள் கொடுக்கின்ற அறிக்கையை வைத்து அதற்கு பிறகு மீண்டும் பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசப்படும். அதற்கு முன்னதாக அந்த கூட்டுக்குழு மக்களிடத்திலே, பொதுவாக பொதுமக்களிடத்திலே, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திடத்திலே கருத்துக்களை கேட்டிருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பொதுமக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள், பதிவு செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு மீதும் கடமையாக இருக்கிறது நம்முடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும். ஜமாத்துல் உலமா நமக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறது. இந்த சட்ட திருத்த மசோதாவை முஸ்லிம்களாகிய நாங்கள் நிராகரிக்க நிராகரிக்கின்றோம், மறுக்கின்றோம் என்ற கருத்தை நாம் வெளியிட வேண்டும், தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. எனவே முதல்ல நாம் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு முன்னதாக வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அதன் விளக்கம் என்ன என்று நாம் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்ட ஹதீஸை சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதா மாத்தல் இன்சான் இன் கதஅ அன்ஹு அமலுஹு, மனிதன் மௌத்தாகிவிட்டால், மரணித்து விட்டால் அவனுடைய அவன் அமல் செய்து நன்மைகளை சம்பாதிப்பதற்குரிய வாய்ப்பு முடிவடைந்து விடுகிறது. மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய அக்கௌண்ட் நாங்கள் க்ளோஸ் ஆகிடுது. மௌத்தான பிறகு நான் சுப்ஹானல்லாஹ் சொல்ல விரும்புகிறேன், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல விரும்புகிறேன், ரெண்டு ரக்கா தொழு ஆசைப்படுறேன், ஹஜ்ஜு செய்ய ஆசைப்படுறேன்னா வாய்ப்பு கிடையாது. மௌத்தான பிறகு இன்கதா அன்ஹு அமலுஹு, மனிதன் மௌத்தாகிவிட்டால் அமல் செய்து நன்மை சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது.
என்று சொல்லிட்டு அல்லாஹ் ரசூலும் நமக்கு மௌத்தான பிறகும் நன்மை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரு வாய்ப்பை நமக்கு சொல்றாங்க, அதற்கு வழியை சொல்லித் தருகின்றார்கள். மௌத்தானதற்கு பிறகு போய் நீ ஆசைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த உலகத்தில் வாழும் காலத்திலேயே நான் மௌத்தாயிட்டாலும் நன்மை கிடைக்காது, செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். எனவே நான் மௌத்தான பிறகும் எனக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும், நன்மைகள் வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வாய்ப்பை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதன் மௌத்தாகிவிட்டால் அமல் செய்வதற்குரிய நன்மை செய்வதற்குரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இல்லா மின் சலாசா, மூன்று வழிகள் இருக்கின்றது. அதிலே ஒரு வழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக சொன்னார்கள், மின் சதகத்துன் ஜாரியா, சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். அதாவது அந்த ஒரு தர வா வாழ்க்கையில் நாம் வாழ்கின்ற பொழுது ஒரு தர்மம் செய் தர்மம் செய்கின்றோம், சதக்கா செய்கின்றோம். அந்த சதக்கா நிலையான சதக்காவாக இருந்தால் அந்த நன்மை மௌத்தான பிறகும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒருத்தர் ஒரு பள்ளிவாசல் கட்டுறார், பள்ளிவாசல் கட்டுகிறார் தன் வாழ்க்கையில், அல்லது பள்ளிவாசல் கட்டுவதற்காக இடம் கொடுக்கின்றார் என்றால் அவர் மௌத்தான பிறகும் அந்த பள்ளிவாசலில் தொழுகின்றார்கள் அல்லவா, தொழுகின்றவர்களுக்கும் தொழுகை நன்மை கிடைக்கும். அந்த பள்ளிவாசல் கட்டினாரே அல்லது பள்ளிவாசல் கட்டுறதுக்கு இடம் கொடுத்தாரே அவருக்கும் தொழுகை நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும். எதுவரைக்கும் அந்த பள்ளிவாசல் எதுவரைக்கும் இருக்குமோ, கியாமத் வரைக்கும் இருந்தால் கியாமத் வரைக்கும் நன்மை போய் சேர்ந்துகிட்டே இருக்கும். இதை நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி இருக்கின்றார்கள். அவர் பேர் சஹாத். வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் உம்மு சஹத் அவங்க மௌத்தாயிட்டாங்க, அவங்க எனக்கு எவ்வளோ நன் உபகாரம் செய்திருக்கிறாங்க, இப்போ மௌத்தான பிறகும் அவர்களுக்காக நான் நிலையான தர்மம் செய்ய விரும்புகின்றேன், அதில் சிறந்த தர்மம் என்னன்னு கேட்டாங்க. அப்போ அந்த காலத்தில் மதீனாவில் தண்ணீர் தட்டுப்பாடு இருந்தது. பொதுவாக அரபுல தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த நேரத்தில் சிறந்த தர்மம் என்னவென்றால் மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்போ சாத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கிணற்றை வெட்டினார்கள். கிணற்றை வெட்டி எல்லோருக்கும் பொதுவாக அது வக்ஃபு செய்துட்டாங்க. எல்லோரும் அதில் பயன்பெறலாம், தண்ணீர் குடிக்கலாம், பயன்படுத்தலாம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஹாதா லி உம்மி சஹத், இந்த கிணறு மூலமாக பயன்பெறுகின்ற நன்மைகள் எல்லாம் என் தாயாருக்கு போய் சேர வேண்டும் என்று வக்ஃபு செய்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு வசனம் இறங்குகின்றது, ஒரு ஆயத்து இறங்குகின்றது சதகா சம்பந்தமாக. அல்லாஹ் சொல்லுகின்றான், மன்சல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்னன் ஹசனன் ஃபயுதாயிஃப லஹு அதாஃபன் கசீரா. அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பவன் யார்? அதாவது சதகா செய்பவர் யார்? சதகான்றது யாருங்க? அல்லாஹ்க்காண்டு செய்கிறோம். அப்போ சதக்கா செய் அல்லாஹ்வுக்காண்டு இந்த கடன் கொடுப்பவன் யார்? அப்படி கொடுத்தால், அதாவது தர்மம் செய்தால் அதை அல்லாஹ் தாலா பன்மடங்காக ஆக்கி அவருக்கு நன்மையை கொடுப்பான் என்று ஒரு ஆயத்து இருக்கு. அப்போ ஒரு சஹாபி வர்றாங்க, அபு தஹதா ரலியல்லாஹு ஒரு சஹாபி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான் சதகா கொடுக்கும்படி, என்னிடத்திலே இரண்டு தோட்டங்கள் தான் இருக்கிறது, இருப்பதே ரெண்டு தோட்டம் தான், அந்த ரெண்டையுமே நான் வக்ஃபு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி செய்யாதீங்க, ரெண்டு ஒன்று வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு பயன்பாடு வைத்துக் கொண்டு ஒன்றை வக்ஃபு செய்யுங்க. அப்போ சொன்னாங்க, இரண்டு தோட்டத்தில் எது பெரியதோ அதை நான் வக்ஃபு செய்து விடுகிறேன்னு சொன்னாங்க. இப்படி சஹாபா பெருமக்கள் காலத்தில், ரசூலுல்லாஹ் காலத்திலேயே சஹாபாக்கள் வக்ஃபு செய்யக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அதாவது வாழ்நாள் காலத்திலேயே நிலையான தர்மம் செய்து வக்ஃபு செய்து அதன் நன்மை மௌத்துக்கு பிறகு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தர்மம் செய்தார்கள். இதான் வக்ஃபு. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள், இஸ்லாமிய நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய சொத்துக்களில் இருந்து நாம் மௌத்தானுக்கு பிறகும் நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், முஸ்லிம்களுக்கு அந்த சொத்து பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தங்களுடைய சொத்துக்களை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ வக்ஃபு செய்திருக்கிறார்கள். நிரந்தரமான வக்ஃபு. உதாரணமாக தமிழ்நாட்டில் புதிய பூரா இந்தியாவில் பூரா உலகத்தில் இருக்குது, தமிழ் பூரா இந்தியாவில் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் நிறைய பள்ளிவாசல்கள், மதரசாக்கள் செல்வந்தர்களால் வக்ஃபு செய்யப்பட்டவை. நம்முடைய சென்னை எடுத்துக்கொண்டாலும் நிறைய பள்ளிவாசல் மதரசாக்கள் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் நம்முடைய பள்ளிவாசல் அமிஞ்சிக்கரை பள்ளிவாசல் எடுத்துங்க, இந்த அமைஞ்சக்கரை பள்ளிவாசல் இருக்குல்ல, இந்த பள்ளிவாசலுடைய வளாகம் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்களா? ஒரு ஏக்கர் கிட்ட இருக்கும், ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும் இல்லைங்களா? அநேகமாக இவ்வளோ ஆ பாருங்க, ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிரவுண்டுங்க? பதினெட்டு கிரவுண்டு. ஒரு இருபது கிரவுண்டு வச்சுங்களேன். இப்போ எண்ணி பாருங்க, சென்னையில், மத்திய சென்னையில் அமைந்த கரையில் மெயின் இடத்துல ஒரு கிரவுண்டு எவ்வளோங்க போகுது அப்படின்னு கேட்டால் எவ்வளோ சொல்லுவாங்க? முதல்ல ஒன்று இருந்துச்சு, ரெண்டு இருந்துச்சு, மூணு இருந்துச்சு, நாலு இருந்துச்சு, ஆறு கோடின்றார். சரி, ஒரு அஞ்சு கோடி வச்சுக்குவோம். ஒரு கிரவுண்டு எவ்வளோங்க? அஞ்சு கோடி போகுது ஒரு கிரவுண்டு. அப்போ இருபது கிரவுண்டு எவ்வளோ ஆச்சுங்க? எங்கேயோ போய் இரநூறு தான், நூறு கோடி வரும், நூறு கோடி வரும். அல்லாஹ் அக்பர். அப்போ இந்த பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்காக கபிரிஸ்தானுக்காக சுமார் இருபது கிரவுண்டு நிலத்தை நூறு வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு சகோதரர்கள், நம்ம பள்ளிவாசல் முற்றத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு கபர் இருக்குல்ல, ரெண்டு வக்ஃபு செய்த சகோதரர்கள், அவங்க ரெண்டு மனைவிமார்கள், ஷேக் ஹுசைன், அப்துல் ஹுசைன், ரெண்டு சகோதரர்கள். இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி வக்ஃபு செய்தாங்க. அந்த இடத்தில் தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டு நாம் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறோம், மதரசா நடக்கிறது. இப்போ அவங்க மௌத்தாகி நூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அந்த நூறு வருஷமாக அவர்களுக்கு தொழுகை நன்மை போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. மதரசா ஓதுகின்றார்கள், அந்த நன்மை போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ பேர் பாக்கியங்க, இதான் வக்ஃப். அதே மாதிரி நம்முடைய சென்னை சென்ட்ரல் பக்கத்தை பார்த்தீங்கன்னா சித்திக் சரா இருக்கு. சித்திக் சராய் அதுவும் வக்ஃபு செய்யப்பட்டது. யார் செய்ததுங்க அது? மேல் விஷாரம் சி அப்துல் ஹக்கீம் சாஹிப். அந்த காலத்தில் எத்தனையோ நூறு வருஷத்துக்கு முன்னால் முஸ்லீம்களுக்காக வேண்டி, முஸ்லீம் தங்கு தங்குவதற்காக வேண்டி வக்ஃபு செய்திருக்காங்க சித்திக் சராய். அதே மாதிரி இப்பொழுது ஹஜ் ஹவுஸ் இருக்குல்ல, ஹஜ் ஹவுஸ், அது யார் வக்ஃபு செய்தது? ஆம்பூர் ஆனைக்கால் ஷுக்கூர் அவங்க ஃபேமிலி வக்ஃபு செய்திருக்காங்க ஹஜ் ஹவுஸ். எத்தனை கோடி பெறும் அது. அதே மாதிரி மக்காவில் ஆர்காட் நவாப் அவர்கள் மூலமாக வக்ஃபு செய்யப்பட்டது. ஆர்காட் ருபாத் இருக்கு, ஹாஜிகள் தங்குவதற்காக வக்ஃபு செய்திருக்கிறாங்க அந்த காலத்து மக்காவில். அங்கே ஒரு கிரவுண்ட் எவ்வளோ இருக்கும்? அல்லாஹ். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு உதாரணங்கள். இது மாதிரி நம்ம சென்னையில் எத்தனையோ பள்ளி வாசல்கள், எத்தனையோ மதரசாக்கள், எத்தனையோ ஏழைகளுக்காக வேண்டி பயன்படக்கூடிய கட்டிடங்கள், நிலங்கள் சென்னையில் மட்டும், தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கு, பூரா இந்தியாவில். இது நமக்கு தெரிந்தது. இதற்கு முன்னால் ஆட்சி செய்த மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் பல ஏக்கர்கள், நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள் முஸ்லிம்களுடைய பயனுக்காக வேண்டி.
பல செல்வந்தர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். ஒரு கணக்கு ஆய்வெடுத்து பார்த்தா சொல்கிறாங்க, எவ்வளோன்னு சொன்னால் ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க, நூறு கோடி கூட இல்லை, ஆயிரம் கோடி கூட இல்லை, லட்சம் பல லட்ச கோடிகள் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள். எத்தனை கோடிங்க? பல லட்ச கோடிகள். எத்தனை கோடி? பல லட்ச கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்கள், வக்ஃபுடைய சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கின்றன. இதெல்லாம் எதுக்கு செய்திருக்காங்க? அவங்களுக்கு மறுமையில் நன்மை கிடைக்கணும், முஸ்லிம்களுக்கு நூற்றுக்கு நூறு முழுமையாக முஸ்லிம்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக என்ன செய்யப்பட்டிருக்கு? வக்ஃபு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இதான் வக்ஃபுடைய விளக்கம். இப்போ வக்ஃபு பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், இஸ்லாமுடைய சட்டம் என்ன, முஸ்லீம் இஸ்லாம் என்ன சொல்கிறது, குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், வக்ஃபு செய்தவர்கள் வாக்கிஃப், அவங்க பேர் என்ன வாக்கிஃப், வக்ஃபு செய்தவர்கள் வாக்கிஃப் வாக்கிஃபுகள் என்ன நிய்யத்தில் வக்ஃபு செய்தார்களோ அது முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு நன்மை செய்யணும். அப்போ வாக்கிஃபீன்கள் வக்ஃபு செய்தவர் என்ன நோக்கத்தில் செய்திருக்காங்க? முழுக்க முழுக்க முழுமைய முழுமையாக முஸ்லீம்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வக்ஃபு செய்திருக்கிறாங்க. அப்போ இது முஸ்லீம்களுடைய உரிமை, முஸ்லீம்களுடைய உரிமையாக இருக்கின்றது. அப்போ இதற்காக இந்த வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதற்காக, நிர்வாகம் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாரியம் தான், போர்டு தான் வக்ஃபு போர்டுன்னு சொல்கிறோம். வக்ஃபு போர்டு சென்ட்ரலில் இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறது. இதில் சட்டம் இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது. இதில் இதுவரைக்கும் அதை நிர்வகிப்பவர் யார் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருங்க? முஸ்லீம் தான் நிர்வாகிகள் நிர்வகிக்கின்றார்கள். இப்போ நம்ம விஷயத்தை வருகின்றோம். இந்த இது சம்பந்தமாக மத்திய அரசு இப்போ என்ன செய்யுது சொன்னால், என்ன செய்யுது? பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை மசோதாவை தாக்கல் செய்கிறது. என்ன, இதில் திருத்தம் செய்ய வேண்டும். அந்த திருத்தத்தை நாம் ஏன் மறுக்கின்றோம் என்றால், என்ன நோக்கத்தில் வக்ஃபு செய்தார்களோ அந்த நோக்கம் பாதிக்கப்படுகிறது. என்ன பாதிப்பு ஏற்படுகிறது சொன்னால், எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் வக்ஃப் போர்டு இருக்கிறதோ, சென்ட்ரலில் ஒரு போர்டு இருக்கு, வக்ஃப் இருக்கிறது, வக்ஃப் போர்டு சென்ட்ரல். அதில் இதுவரைக்கும் இருக்கின்ற நிர்வாகம் யாருன்னா ஒரு பதினாலு பேர் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்காங்க? பதினாலு பேர் முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் தான் அதை நிர்வாகம் செய்கிறாங்க. இப்போ சட்டம் திருத்த என்ன செய்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர் போடுறோம். பதினாலு எப்படி ஆக்குறாங்க? இருபத்தி ரெண்டு. அந்த இருபத்தி ரெண்டில் என்ன சட்ட திருத்தம் கொண்டு வராங்க? பத்து பேர் முஸ்லீமாக இருக்கலாம், கன்ஃபார்ம். இது பேருங்க பத்து பேர் இருக்கலாம். மீதி பன்னெண்டு பேர் யாராக வேணாலும் இருக்கலாம்.
அப்போ முஸ்லீம் அல்லாதவர்களும் பன்னெண்டு பேர் வரலாம். அப்போ மெஜாரிட்டி யாருங்க? மெஜாரிட்டி எது வந்துடுது? யாருங்க மெஜாரிட்டி? பன்னெண்டு மெஜாரிட்டி, பத்து மெஜாரிட்டியா? அப்போது என்ன ஆகும்? அவங்க இஷ்டத்துக்கு என்ன செய்வாங்க? தீர்மானம் போட்டு முடிவு செய்வாங்க. அப்போ பாதிக்கப்படும். நிர்வாக அதிகாரிகளில் முதன்மை நிர்வாக அதிகாரி சிஓன்னு சொல்லுவோம். அவங்க யார்? முஸ்லீமாக தான் இருக்கணும். அவர்களும் கைர முஸ்லீமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்க வந்து என்ன முதன்மை அதிகாரி, கவர்மெண்ட்டு போடும். அதே மாதிரி ஒரு சொத்து இருக்கிறது, வக்ஃபு வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து, அதில் ஒருத்தன் கேஸ் போடுறான், இது வக்ஃபு சொத்து இல்லை எனக்குரியது அப்படி ஒரு பிரச்சனை பண்ணால் அது யார் கையாளுறது சொன்னால் அந்த பிரச்சனையை வக்ஃப் போர்டு தானே பார்க்கணும், வக்ஃப் போர்டு பார்க்கணும். இப்போ என்ன போடுறாங்க? கலெக்டர்கிட்ட போயிடணும். கலெக்டர் தான் முடிவு பண்ணுவார், இது சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையான்னு. அப்போ என்ன ஆகும்? அதுவும் பாதிக்கப்படும். அப்போ நிறைய கிட்டத்தட்ட நாற்பது செல்ற திருத்தங்கள் போட்டிருக்காங்க. அதில் முக்கியமான திருத்தங்கள் இதெல்லாம். அப்போ நாம் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், வக்ஃபு சொத்து என்பது வாக்கிஃப்கள் வக்ஃபு செய்தவர்கள் என்ன நோக்கத்திற்காக செய்தார்களோ அது நிறைவேற்றப்பட வேண்டும். அது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்காக பயன்படுத்த வேண்டும். முஸ்லிம்களுடைய உரிமை அதை. அப்போ வக்ஃபு பற்றி யாருக்கு பிறகு தெரியும்? முஸ்லீம்களுக்கு தெரியும். அதுக்கு நிர்வாகம் இது வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு முஸ்லீம்கள் கையில். இப்போ கைர முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவரும் வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வக்ஃப் போர்டு மாநிலத்தில் உள்ள வக்ஃப் போர்டு இருக்குல்ல, மாநில வக்ஃப் தமிழ்நாடு வக்ஃப் போர்டு இருக்குங்களா, பதினோரு பேர் இருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், பதினோரு பேரில் அஞ்சு பேர் முஸ்லீமாக இருக்கலாம், ஆறு பேர் முஸ்லீம் அல்லாதவர். மெஜாரிட்டி யாருங்க? ஆறு பேர் மெஜாரிட்டி. அப்போ இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே தான் அது எதிர்கட்சிகள் அதை கடுமையாக எதிர்த்தாங்க. அது கூட்டுக்குழுவுக்கு சென்றிருக்கிறது, பாராளுமன்ற கூட்டுக்குழு. அந்த கூட்டுக்குழு பொதுமக்களிடத்தில், குறிப்பாக முஸ்லீம்களிடத்தில் கருத்து கேட்கிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும். எப்படி பதிவு செய்யணும்? கூகுளில் போயிட்டு கியூஆர் கோடுன்னு இருக்குது. கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து அதை என்ன செய்யணுங்க, கோடு ஸ்கேன் செய்து அதை வந்து இமெயிலில் அனுப்பணும். இமெயில் அனுப்புனா அங்கே போய் சேர்ந்துடும். அந்த மாடல் வந்து நம்ம பள்ளிவாசல் பள்ளிவாசல் நோட்டீஸ் போர்டில் இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் செய்து அதை இமெயிலில் அனுப்பிச்சுன்னு சொன்னால் உங்களுடைய இது பதிவாயிடும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாங்களா? முப்பது பேர் நாற்பது பேர் தான் எத்தனை பாருங்க, எல்லாம் செய்யலாங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய உரிமைகள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் முழுமையான விளக்கத்தை தந்தருள்வானாக.
அல்லாஹு தாலா நம்முடைய உரிமைகள் பாதிக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பு தந்தருள்வானாக. குறிப்பாக வக்ஃப் விஷயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாதிப்புகளை அல்லாஹ் நீக்கி அல்லாஹு தாலா அந்த ஆட்சியாளருடைய உள்ளத்தில் நல்ல எண்ணத்தை போட்டு என்ன செய்யறாங்க, அல்லாஹு தாலா இந்த வக்ஃபு சொத்தை எப்படி இதுவரைக்கும் முஸ்லிம்களுக்கு முழுமையாக பயன் பெற்று வந்தார்களோ, முஸ்லீம் பயன்பெற்று வந்தார்களோ அந்த அடிப்படையில் முழுமையாக முஸ்லிம்கள் பயிரிடக்கூடிய வகையில் சட்டம் அமைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அனைவர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை தந்தருள்வானாக, மன நிம்மதியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா எல்லோருக்கும் நல்ல ஹிதாயத்தை தந்தருள்வானாக. குறிப்பாக ஆட்சியாளருக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.